வணக்கம். சிலவங்க ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்வாங்க, சிலவங்க ஒரே இடத்துல நின்றுட்டே வேலை செய்வாங்க. இவங்களுக்கான பயிற்சி. முதல்ல கால் விரல் மட்டும் அசைங்க மேலுங்களும். அடுத்தது முன்னங்காலை தரையில் வச்சுட்டு பின்னங்கால் மட்டும் தூக்குங்க. அடுத்தது பின்னங்காலை தரையில் வச்சுட்டு முன்னங்கால் பாதத்தை மட்டும் தூக்குங்க. இந்த பயிற்சியெல்லாம் செய்து வரும்போது நமக்கு கால் நரம்புகள் நன்றாக இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்தது இரண்டு கால் முன்னங்கால் பாதத்தையும் பின்னங்கால் பாதத்தையும் மேலும் கீழுமா அசைங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது இடம் வச்சு மூணு டைம் பண்ணுங்கள். அடுத்தது பக்கவாட்டில் எவ்வளவுக்கு நம்ம வெளியில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. அதே போல் உள்பக்கமாட்டு எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. காலை நேராக தூக்கி காலை சூப் பண்ணி வைங்க. ஐந்து மூச்சு வரை அதே பொசிஷனில் வைங்க. அடுத்து ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது காலை மாற்றி செய்யுங்க. உங்களால் ஐந்து முறை பண்ண முடியும்னா ஐந்து முறை பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது காலை மின்னு பின்னு மாட்டு கொண்டு வாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.